வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 3 விதமான இலைகள் வந்து சேர்த்து, அதாவது கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா 3 சேர்ந்த மாதிரி ஒரு தொக்கு பண்ண போறோம். தனியா வந்து ஏற்கனவே கொத்தமல்லி கொரடா அப்படின்னு வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். இப்போ வந்து 3 சேர்ந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு 3 விதமான சத்துக்கள் ஒரே சமயத்துல நமக்கு வந்து உடம்புக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அது எப்படி பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். 3மே வந்து எவ்வளோ எடுத்து வச்சிருக்கோம், எந்த மாதிரி மெத்தட்ல பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பாண்லி வச்சுட்டு ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிட்டேன். நல்லா வந்து ஒரு 3 கட்டு அளவுக்கு, அதாவது ஒரு கட்டு அப்படின்னா நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கிற மாதிரி 3 கட்டு அளவுக்கு கொத்தமல்லி வந்து எடுத்துட்டு இருக்கேன். கொத்தமல்லி வந்து எடுத்துட்டு நல்லா வந்து அந்த வேரை மட்டும் வெட்டிட்டு இது ஃபுல்லாகவே வந்து நல்லா அலம்பிட்டு அருவாமனையில் இந்த மாதிரி வந்து எடுத்து நறுக்கி இந்த மாதிரி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அளவுக்கு கருவேப்பிலையை உருவி அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு கட்டு அளவுக்கு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை 3மே எடுத்து வச்சிருக்கேன். இதில் கொத்தமல்லி மட்டும் கொஞ்சம் கூடுதலாக எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அடுப்புல வந்து எண்ணெய் விட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக, ரொம்ப ஹெல்த்தியானது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. ஃபர்ஸ்ட் வந்து இந்த புதினாவை சேர்த்துடலாம். நல்லா வந்து இதை வதக்கிக்கலாம். கருவேப்பிலையே பச்சையா வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை வந்து நம்ம வதக்கிக்கிறதுனாலும் வதக்கிக்கலாம். இந்த கருவேப்பிலையும் வந்து நாம இதுலேயே வந்து சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டு நம்ம வதக்கிக்கலாம். கருவேப்பிலை நம்ம கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். நிறைய வந்து அயன் இருக்கு. பொறுமையா வந்து சிம்ல வச்சு நம்ம வந்து இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு வந்து நமக்கு வதங்கியிருக்கு. புதினா வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிடும். கருவேப்பிலை வந்து அந்த அளவுக்கு ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிறதுல இதை வந்து ஒரு தட்டுக்கு நம்ம வந்து மாத்திக்கலாம். அடுப்பை வந்து சிம் பண்ணிட்டு அடுத்தது நம்ம வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி வந்து நிறைய இருக்கு அப்படின்னா நம்ம வந்து 2 தடவையா வதக்கிக்கலாம். முதல்ல பாதியை வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் இன்னொரு பாதி வதக்கிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு எண்ணெய் தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து திரும்பவும் ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்கலாம். இதுல வந்து ஏற்கனவே வந்து எண்ணெயும் இருக்கு, கொஞ்சம் அடியில் அந்த ஈரமும் இருக்கு அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்படியே வதக்கிக்கிறேன்.
இதையும் கொஞ்சம் வதக்கிட்டு எந்த அளவுக்கு வதங்கணும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து பார்ப்போம். இப்போ நாம எவ்வளோ கொத்தமல்லி போட்டிருந்தோம் இல்லையா, இப்போ அது வதங்கி இந்த அளவுக்கு சுருங்கி வந்துடுது பாருங்க. நம்ம இந்த மாதிரி வதக்கிட்டு அரைக்கிற போது நமக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப நன்னாவும் இருக்கும், ருச்சியாக ரொம்ப நன்னா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதை கொஞ்சம் வந்து நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். அடுத்தது மீதி இருக்கிறதையும் இந்த மாதிரி நம்ம வதக்கிக்கலாம். நிறைய வந்து ஒரு 5-6 கட்டு சேர்த்து வதக்கினா கூட நமக்கு கொஞ்சமாக தான் ஆகும். பச்சையாக பண்ணும்போது அது வேற டேஸ்ட் வேற மெத்தடில் இருக்கும். இந்த மாதிரி வதக்கிட்டு பண்ணும்போது அதோடைய சுவையும் வந்து வேற மாதிரி நல்லா இருக்கும். ரொம்ப அருமையாக வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கும் ஆரோக்கியமானது இது. இப்போ இதையும் வந்து நம்ம வதக்கிட்டு அடுத்தது பார்க்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா வந்து ஆறிடுத்து இந்த மாதிரி வதக்கி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதில் என்னெல்லாம் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை வந்து நல்லா அலம்பிட்டு ஜலம் விட்டு ஊற வச்சுருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த நாம் எடுத்திருக்கிற அளவுக்கு வந்து தாராளமாக ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து இருந்தால் தான் வந்து நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு புளிப்பு இருக்கணும். அந்த உப்பு புளிப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டான பக்குவத்துக்கு இருக்கணும். கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டிருக்கேன். தேவை அப்படின்னா நம்ம திரும்பவும் போட்டுக்கலாம். காரத்துக்கு வந்து தனி மிளகாய் இப்படி தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா சீக்கிரம் மசிஞ்சிரும், ஈஸியாகவும் இருக்கும் அப்படின்னு. நீங்கள் ஒருவேளை மிளகாய் எடுக்கிறீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக வந்து மிளகாயை குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் அப்படி சேர்த்துருக்கேன். நான் குறைவான காரம் தான் எங்களுக்கு எடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு கூடுதல் காரம் தேவை அப்படின்னா நம்ம வந்து இதெல்லாம் அரைச்சி மிக்ஸ் பண்ணும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் தேவைன்னா கூட இதை எல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி துருவின வெல்லம் வந்து நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதையும் வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இதிலே வதக்கி இருக்கும்போது லேசான ஒரு தண்ணியோடு இருக்கு பாருங்க. இதில் இருக்கிற இந்த ஈரப்பதமே வந்து போரும். சப்போஸ் அரைக்கிறதுக்கு ரொம்ப டைட்டாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஸ்பூனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஜலம் விட்டு, அதாவது தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. நிறைய ஓட ஓட அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். நம்ம வந்து இதை ஒரு 2-3 தடவையாக கூட ஃபஸ்ட்டு ஒரு தடவை ஓட்டிட்டு திரும்பவும் ஒரு தடவை ஓட்டி அந்த மாதிரி 2-3 தடவையாக சேர்த்து நம்ம வந்து இதை நைஸாக அரைச்சிட்டு அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை வந்து ஃபுல்லாகவே இதில் கொஞ்சம் இருக்குது, அடுப்பில் வந்து பாண்டிலையும் கொஞ்சம் இருக்குது. இதுவும் வந்து நல்லா ஆறி எடுத்து ஃபேனில் வச்சு ஆற வச்சுட்டேன். இது எல்லாத்தையுமே இப்போ நைஸாக அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம நல்லா நைஸாக வந்து அரைச்சி விடலாம். மருதாணி அரைக்கிற மாதிரி நல்லா அரைச்சிக்கலாம். இந்த பக்குவத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சிடலாம். நம்ம அரைக்கிற போதே உப்பு, காரம், புளிப்பு, அந்த வெல்லத்தோட திதிப்பு இதெல்லாம் தேவையா அப்படின்னு பார்க்கணும். காரம், உப்பு, புளிப்பு, ஸ்வீட்டு இது எல்லாமே வந்து ஈக்குவலான ரேஷியோக்கு இருக்கணும். அந்த ஸ்வீட் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். அதே பாண்டியில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இது வந்து சூடாகிடுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இதில் வந்து கடுகு போட்டுக்கலாம்.
ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வந்து வெடிக்கட்டும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். டக்குன்னு நம்மளால இட்லி தோசைக்கு எதுவும் சட்னி பண்ண முடியல அப்படின்னா கூட இது வந்து சைட் டிஷ்க்கு ரொம்ப அருமையா இருக்கும். தயிர் சாதம், மோர் சாதத்துக்குலாம் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். கூட்டு சாதத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். கடுகு பொரியும் போது இந்த மாதிரி ஒரு கரண்டியால கலரி கலரி விட்டுட்டோம் அப்படின்னா வெளியில எங்கேயும் ஜாஸ்தி தெரிச்சு வராம இருக்கும். இப்போ இதுல வந்து தாராளமா வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட பெருங்காய பொடி போட்டுக்கலாம். நீங்க கட்டி பெருங்காயம் சேர்த்து அரைக்கிறீங்க அப்படின்னா வந்து கட்டி பெருங்காயமா இருந்ததுன்னா அரைக்கும் போது சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தாளிச்சு கொட்டும் போது போடும்போது வாசனை நல்லா இருக்கும். அதனாலதான் நான் பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து அடுப்பை வந்து ஃபுல்லா சிம் பண்ணிடலாம். ஏன்னா மேலெல்லாம் லேசா தரிக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து தண்ணியே சேர்க்காம அதுல இருந்த ஈரப்பதம் மட்டுமே சேர்த்து அந்த புளியில இருந்த ஜலமும் அந்த தழையெல்லாம் வதக்கியிருந்தோம் இல்லையா, கொத்தமல்லி தழையெல்லாம், அதுல இருந்த ஈரம் மட்டும்தான். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம சிம் பண்ணி நம்ம வந்து வதக்கிக்கலாம். அடுப்பு வந்து ஃபுல்லாவே சிம்மில் இருக்கட்டும், இல்லைன்னா வந்து மேலெல்லாம் வந்து தரிச்சிரும். ஜார் அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணியெல்லாம் விட்டு இதுல சேர்த்துறாதீங்க. ஃபுல்லா முடிஞ்ச வரைக்கும் ஸ்பூனால ஃபுல்லாவே வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டியோ ஒரு ஸ்பூனோ வச்சு நம்ம வந்து வெட்ட ஃபுல்லா வந்து வழிச்சு எடுத்துடலாம். ஏன்னா இவ்வளவு ஒட்டின்னு இருக்கே அப்படின்னு நினைச்சு இதுல தண்ணியெல்லாம் விட்டு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டாம். சிம்மிலே வச்சு நம்ம வந்து இதை பொறுமையா வந்து வதக்கிக்கணும். கொஞ்சம் நம்ம எங்கேயாவது அந்த பக்கம் வெளியில போறோம், கொஞ்சம் நகர்ந்து போகணும் அப்படின்னா மேல வந்து ஒரு லிட்டு போட்டு மூடிடுங்க. அப்பதான் வந்து தெறிக்காம இருக்கும். நல்லா வந்து இது கொஞ்சம் சுருளை வதங்கணும். கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிட்டு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஃபுல்லாவே வந்து நம்ம இந்த மாதிரி இந்த பெருங்காயம் கடுகு எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து பொறுமையா இதை வந்து ஒரு 10 நிமிஷம் கிட்ட நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்ல இல்லை சிம்ல இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ளேமை வந்து கூட்டி குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணி இதை வதக்கிக்கணும். திரும்பவும் கொஞ்ச நேரம் கழிச்சு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வச்சு வந்து ஒரு 10 நிமிஷம் கிட்ட தாராளமாக ஆயிடுது. இந்த மாதிரி ஒரு கலர் சேஞ்ச் ஆயிட்டு இது வந்து நல்லா ஒரு மாதிரி டார்க் க்ரீனாக ஆகும். அந்த மாதிரி வரைக்கும் வரணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் ஆயிடுது. இன்னமும் கூட கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கிட்ட இருக்கலாம். நம்ம முதல்ல போடும்போது எந்த அளவுக்கு இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது பார்க்கும்போதே தெரியும். ஃப்ளேம் வந்து நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி நம்ம வந்து கலரி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா தெரிச்சு வெளியில வராமல் எங்கேயுமே ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். நல்லா வந்து சுருளை வதக்கி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய நாளைக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு சைடிஷ் கூட சொல்லலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கிட்ட இது வதங்கட்டும். அப்புறமா வந்து நம்ம ஃபைனலாக முடிச்சுக்கலாம்.
முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ கலர் வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நல்லா கரும் பச்சையாக வந்துடுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம வந்து சிம்மில் வச்சு வச்சு நல்லா வந்து சுருளை வதக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. ஆரம்பத்தில் போடும்போது நமக்கு எவ்வளோ தளர்த்தியாக இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நமக்கு பச்சையாக, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து வதக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் எந்த அளவுக்கு குவான்டிட்டி இருந்தது, நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு தடவை வதக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து அரைச்சிட்டு ஒரு தடவை வதக்கி இருக்கும்போது எந்த அளவுக்கு வந்து நமக்கு ரெடியாக இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ரொம்பவே அருமையாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, புதினா மூணுமே சேர்ந்த மாதிரியான ஒரு தொக்கு. கொஞ்சம் ஈஸியான மெத்தடு. இந்த மெத்தடில் பண்ணும்போது மாச கணக்குக்கு வீணாக போகாமலும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக கூடுதலாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.